எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. இன்றைய தினம் மருதம் மக்கள் கட்சியினுடைய சார்பில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினரை அட்டவணை பிரிவிலிருந்து விடுவிக்க கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் 10 விழுக்காடு தனி இட பங்கீடு வழங்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மூத்தவர், மருதம் மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு பெ. பழனிசாமி அவர்களுக்கும், தேவேந்திரகுல வேளாளர்களின் நீண்ட நெடிய கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசுவதற்காக வருகை தந்திருக்கின்ற மருதம் மக்கள் கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் திரு கனகராஜ் அவர்களுக்கும், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் திரு விஷ்ணு முருகேசன் அவர்களுக்கும், இந்திரகுல மகாசபையினுடைய தலைவர் சகோதரர் திரு பெரியசாமி மல்லர் அவர்களுக்கும், தேவேந்திரகுல வேளாளர் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் சகோதரர் திரு வே. சாமிநாதன் அவர்களுக்கும், புதுக்கோட்டை திரு சிவக்குமார் அவர்களுக்கும், என்னோடு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்ட தமிழர் அதிகாரம் மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி திரு ரவிக்குமார் அவர்களுக்கும், முகலை மாவட்ட தமிழர் அதிகாரம் இளைஞரணி தலைவர் அன்பு தம்பி ஜெகன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம், அரசாங்கமும் சரி, அரசாங்கத்தினுடைய ஏவலாளியாக காவலாளியாக இருக்கக்கூடியவர்களும் ஒரு விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எண்ணிக்கையில் சிறிய கூட்டம், ஆனால் ஒவ்வொருவரும் அணுகுண்டுகளுக்கு சமமானவர்கள். நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ 10 பேர் நிக்கிறான், திருமயம் தாலுகா ஆபீஸுக்கு முன்னாடி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, பட்டியல் வெளியேற்றம், 10% இடஒதுக்கீடு, 20, ஏதோ அரசாங்கமும் சரி உளவுத்துறையும் சரி சாதாரணமாக சாமானியமாக கடந்து போகக்கூடிய விஷயம் அல்ல. தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் என்பது தொல்காப்பியம் காலம் தொட்டு, சங்க இலக்கிய காலம் தொட்டு நீண்ட நெடிய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் பின்புலமாக கொண்ட ஒரு சமூகம். இந்த சமூகத்தை 1930களில் பட்டியல் என்று, அதாவது அட்டவணை என்று அழைக்கப்படக்கூடிய சமூக தொகுப்பில் இணைக்கின்றார்கள். 1930களில் இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்குவதற்காக, அதாவது விடுதலை வழங்குவதற்காக வந்த சைமன் குழுவை இந்தியாவில் உள்ள அனைத்து சமூக மக்களும் சென்று சந்தித்தார்கள். சந்தித்து எங்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்கள், எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்கள் என்று முறையிட்டார்கள், கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களோ, தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்களோ, தேவேந்திர குல வேளாளர் சமூக அமைப்புகளோ சைமன் கமிஷனை நேரடியாக சந்தித்து எங்களை அட்டவணை பட்டியலில் சேருங்கள் என்று கோரிக்கை வைக்கவில்லை. தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் கோரிக்கை வைக்கவில்லை. தேவேந்திர குல வேளாளர் சமூக அமைப்பு தலைவர்கள் கோரிக்கை வைக்கவில்லை. யாரை கேட்டு நீங்க முதல்ல எங்களை அட்டவணை பிரிவுல சேர்த்தீங்க? முதல்ல அட்டவணை பிரிவுல சேர்த்ததே தவறு. அட்டவணை பிரிவில் சேர்த்ததோடு அடுத்து ஒரு பேர் வச்சான் பாருங்க, ஹரிஜன். ஹரிஜன்னா அப்பன் பெயர் தெரியாதவனுக்கு பேர் தான் கடவுளின் ஹரிஜன் என்றால் ஹரிஜனுக்கு பொருள் என்னன்னா அப்பன் பெயர் தெரியாதவன், அதாவது கடவுளின் குழந்தை. கடவுளின் குழந்தை என்றால் அதற்கு பொருள் என்னவென்றால் தேவதாசிகளுக்கு பிறந்தவன் என்று பொருள். தேவதாசிகள் என்றால் யாரென்றால் கோயில்களில் பொட்டு கட்டி விட்டிருக்கின்ற, கோயிலுக்கு நேர்ந்து விடப்பட்ட பெண்கள் பெயர் தான் தேவதாசிகள். அந்த தேவதாசிகளிடம் அந்த கோயில் குருக்கள், அந்த கோயிலுடைய அந்த ஊருடைய உள்ளூர் மிராசிதார், அந்த சப்ஜெக்டா இருக்கின்ற இவர்களுக்கெல்லாம் பிறக்கின்ற குழந்தைக்கு யார் அப்பன்னுமே பேர் இல்லை, அப்பனே யாருமே சொல்ல முடியாது. அப்படின்றப்போ ஒட்டு மொத்தமா அவனை என்ன சொல்லிடுவான்? கடவுளின் குழந்தை. நாங்கள் கடவுளின் குழந்தையாடா? இது என்னடா நியாயம்? இது என்னடா அநியாயம்? இந்த நாட்டுல என்ன நடக்குது? அடுத்து ஒரு டீம் வந்தான். சமூக நீதி பேசினா, சமத்துவம் பேசினா, பகுத்தறிவு பேசினா, ஆனா எங்களுடைய பண்பாட்டை மறந்துட்டான். எங்க பண்பாட்டை அவன் உள்வாங்கிக்கிறல, உணர்ந்துக்கிறல. அவன் சொன்னான் பாருங்க, ஆதி திராவிடர். திராவிடம் என்ற சொல்லுக்கு இதுவரை எவனாலுமே அர்த்தம் கண்டுபிடிக்க முடியவில்லை. கால்டுவெல் கூட தவறான ஒரு பொருளில் தான் திராவிடர்கள் என்ற வார்த்தையை சூட்டி இருக்கின்றார். காலம் காலமாக இந்த மண்ணிலே பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை ஆதி திராவிடம் என்று அழைப்பதற்கான உரிமையை உனக்கு கொடுத்தவன் யார்? நீ எங்களை ஆதி திராவிடன் என்று அழைத்தால் உங்களை நான் தேவடியான் மகன் என்று கொடுத்தால் கூப்பிட்டால் கருணாநிதி கூட்டத்தை கூப்பிட்டால் நீங்க ஏத்துக்குவீங்களா? சூத்திரன் சொல்லி உங்களை கூப்பிட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா? இது என்னடா அக்கப்போர், என்னடா அநியாயம் இது? அடுத்து நான் திடீர்னு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் தலித், தலித்னா என்னன்னு கேட்டா ஒரு சேற்றில் முளைத்த செந்தாமரை, ஒரு தூய்மையானவர்கள். நாங்க தூய்மையானவர்கள் எல்லாம் ஒரு மயிர் மண்ணாங்கட்டி வேணாண்டா. நாங்கள் ஏற்கனவே உழைக்கும் மக்கள், இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள், மண்ணையும் மக்களையும் மனதார நேசிக்கக்கூடிய மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எங்களுக்கு வர்றவன் போறவன் பூரா அடையாளம் ஒரு ஒரு அடையாளத்தை சூட்டுறான். ஹரிஜன் சொல்றான், ஹரிதிராவிடன் சொல்றான், தலித்துன்னு சொல்றான், தாழ்த்தப்பட்டவன் சொல்றான், பஞ்சமன் சொல்றான், பரதேசி, இவனுக்கு என்னென்ன பேர்லாம் தோணுதோ. எப்போதெல்லாம் தமிழர்கள் மீண்டெழுகிறார்களோ, தமிழர்கள் என்று நான் தமிழர்கள் என்று குறிப்பிடுவது இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்களான இந்த மண்ணுடைய தொல்குடிகளான இந்த மண்ணினுடைய மூத்த குடிமக்களான தேவேந்திர குல வேளாளர்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் எப்போதெல்லாம் பொங்கி எழுகிறார்களோ அப்போதெல்லாம் இந்த மண்ணிலே புரட்சி வெடித்திருக்கின்றது. உளவுத்துறையினர் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்களை நீங்கள் அட்டவணை பட்டியலில் இணைத்தது தவறு. தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுடைய விருப்பம் இல்லாமல், அவர்கள் கோரிக்கை வைக்காமல் நீங்கள் அட்டவணை என்று அழைக்கப்படக்கூடிய பட்டியல் பிரிவிலே நீங்கள் இணைத்தது தவறு. அவர்களுக்கு அவர்கள் விரும்பாத, அவர்களுக்கு ஒப்பாத, அவர்களுக்கு தொடர்பில்லாத ஆதி திராவிடன், அரிஜன், தாழ்த்தப்பட்டவன் என்ற அடைமொழிகளை சூட்டியது அப்பட்டமான வரலாற்று பெரும் பிழை. இந்த பிழைகளோடு கூடுதலாக நீங்கள் இங்கே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய 69% இடஒதுக்கீடு இருக்கின்றது. எல்லாருமே இடஒதுக்கீடு அனுபவிக்கின்ற சாதிகளாகத்தான் இருக்கின்றார்கள், சமூகங்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் இவர் பொதுவாக பொது புத்தியில் இவர்கள் எல்லாம் இடஒதுக்கீட்டு பிரிவினர், இவர்களுக்கு மட்டும்தான் சரி எங்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுத்திருக்க. இந்த மண்ணுடைய பூர்வீக குடிகள் நாங்க வந்து எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு எப்படின்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய இந்த நம் சமூக தலைவர்கள்லயே இந்த எஃப்சி, அதாவது பொது பிரிவில் 10 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுங்க நாம தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம். நிறைய கருத்தரங்குகளை நம்ம தான் அந்த விஷயத்தை முன் வச்சோம். முதல்ல எல்லாரும் ஒரு ஒரு குழப்படியான ஒரு நிலை இருந்துச்சு. எஃப்சியில எம்பிசியில சேரு, பிசியில சேருன்னு. நாங்க ஏன் நாங்க இப்ப வந்து இந்த மண்ணுக்கும் இந்த மக்கள் இந்த மண்ணிலே வாழ்கின்ற பிற எந்த ஒரு சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டையோ பங்கீட்டையோ நாங்க பறிப்பதற்கோ அது அபகரிப்பதற்கோ நாங்கள் விருப்பமில்லை. அதனுடைய எங்களுடைய நோக்கமும் அல்ல. தேவேந்திர குல வேளாளர்களை அட்டவணை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்று. 69 விழுக்காட்டிலே 69 இந்த இடஒதுக்கீடாக இருக்கக்கூடிய 69% இடஒதுக்கீடு போக கிட்டத்தட்ட 31% இடங்கள் காலியாக இருக்கின்றது. அந்த 31% பொருளாதாரத்தில் பின்தங்கியதாக கருதப்படக்கூடிய ராவுத்தர்களுக்கு, பட்டாணிகளுக்கு, ஐயர்களுக்கு, ஐயங்கார்களுக்கு, பிள்ளைமார்களுக்கு நீங்கள் 10% இடஒதுக்கீடு வழங்கி இருக்கின்றீர்கள். அதே போல வேளாண்மையை குலத்தொழிலாகவும் வேளாண்மையை மரபு தொழிலாகவும் காலம் காலமாக செய்த காரணத்தினால் இன்று வரை பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர்களை பொது பட்டியலில் இணைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை முன்னேற்றுகின்ற நோக்கத்தில் முன்னேற்றுகின்ற ஒரு முன்னெடுப்பாக நீங்கள் 10 விழுக்காடு தனி இடப்பங்கீடு வழங்குங்கன்னு கேட்கிறோம். இதுல உனக்கு என்ன பிரச்சனை? இதுல எந்த சமூகத்திற்காச்சும் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு இருக்கா? இல்ல. அரசாங்கத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா? இல்ல. ஆனா எங்களுக்கு பாதிப்பு உண்டாக்குனீங்க. 18% இடஒதுக்கீடு இல்ல, உள்ஒதுக்கீடாக 3% இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு கொடுத்தீங்க. நீங்க உங்களுடைய தெலுங்கு பாசத்துல, நாயக்கர் பாசத்துல, நீங்க வந்து ஓங்கோல் பாசத்துல இருந்து அருந்ததியர் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதி ஆந்திர சமூகத்தினருக்கு 3% இடஒதுக்கீடு இன்றைக்கு இருக்கின்ற கருணாநிதியுடைய, இன்னைக்கு மு க ஸ்டாலினுடைய அப்பாவாக இருந்த கருணாநிதியுடைய ஆட்சி காலத்துல நீங்க வந்து 3% இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. அந்த பட்டியல் பிரிவில் அன்றைய தினம் 76 சமூகம் இருந்தது. 76 சமூகத்தில் எந்த சமூகத்திலும் நீங்கள் கருத்து கேட்டீர்கள்? 76 சமூகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட 5 சமூகங்களுக்கு நாங்கள் 3% இடஒதுக்கீடு கொடுக்க போறோம், இதுல உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு எவன்டாச்சும் நீங்க கேட்டீங்களா? இந்த சமூகத்திலேயாச்சும் கேட்டீங்களா? இந்த சமூக தலைவர்கிட்டயாச்சும் நீங்க கேட்டீங்களா? இதே நீங்க பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் இருக்கின்ற 30% இடஒதுக்கீட்டுல வந்து நீங்க வந்து அந்த சமூகத்துடைய தலைவர்களுடைய, அந்த சமூகத்துடைய சமூக மக்களுடைய விருப்பத்திற்கு, அவருடைய கோரிக்கைக்கு மாறா நீ எவனுக்காச்சும் எடுத்து கொடுத்துட முடியுமா? இங்க என்னன்னா எல்லாமே ஒரு திட்டமிட்டு 3% இடஒதுக்கீடு தான் நீ உன் ஜாதிக்காரனுக்கு கொடுத்த. கருணாநிதி உன் ஜாதிக்காரன் உன் சொந்தக்காரன் சொல்லி அருந்ததியருக்கு 3% இடஒதுக்கீடு கொடுத்த தொலைஞ்சு போ. அவனுக்கு தனி இடஒதுக்கீடா கொடுக்காம உள்ஒதுக்கீடும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற 11லயே அவனுக்கு முன்னுரிமை கொடுக்குற. இப்ப இங்க என்ன நடக்குது? ஒரு வேலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வேலை வந்துச்சுன்னா ஒரு வேலை ஆட்டோமேட்டிக் வந்து அருந்ததிய சமூகத்துக்கு போயிடும். எல்லாரும் இதை உள்வாங்கிக்கோங்க. நாங்க தேவேந்திர குல வேளாளர்கள், தேவேந்திர குல வேளாளர்கள் அட்டவணை பிரிவில் இருந்து வெளியேறுகிறோம் என்பது போலியான ஒரு நோக்கத்திற்காக இல்ல, ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவதற்காக என்றால் அதுவும் இல்ல. ஆண்ட பரம்பரை வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. நீ எவனுமே சொல்லணும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கெல்லாம் இல்ல. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த மண்ணை ஆண்டவர்கள் நாங்கள் தான். இனி இந்த மண்ணை ஆளப்போவதும் நாங்கள் தான். நாங்கள் அதிகாரமற்றவர்களாக இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இருந்து உட்கார்ந்துட்டா அனாதை பயல்கள் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் எங்களை வழிநடத்தியவர்கள் சரியில்லை, எங்களை வழிகாட்டியவர்கள் சரியில்லை.
ஒரு பழமொழி இருக்கின்றது, குடும்பம் என்று கூறிவிட்டால் போதும், கொத்தே வேணாம், அது ஒரு கூலியே வேணாம்னு சொல்லி போயிடுவான்னு சொல்லி. அதே மாதிரி எங்களை புகழ்ந்து பேசி புகழ்ந்து பேசி எங்களுடைய வாக்குகளை அபகரித்தீர்கள், எங்களுடைய வாழ்க்கையை அபகரித்து விட்டீர்கள், எங்களுடைய வாழ்வுரிமையை பறித்து விட்டீர்கள். 3% இடஒதுக்கீடு அருந்ததியர்களுக்கு கொடுத்தீர்கள், சரி தொலைஞ்சு போகட்டும், அதோட நீங்க விட்டீங்களா? மிச்சம் இருக்க 15லையும் அருந்ததியருக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லி நீங்க கொடுத்துட்டீங்க. கிட்டத்தட்ட இந்த 15 ஆண்டு காலத்துல இடஒதுக்கீட்டின் பேரில் தேவேந்திர குல வேளாளர் எவனாச்சும் ஒருத்தன் வேலைக்கு போயிருக்கா? நீங்க சொல்ல சொல்ல கணக்கு இருக்கா அவன்கிட்ட? அரசாங்கத்துல உண்டவனுக்கு புள்ளி விவரம் இருக்கா அவனுக்கு? வெள்ளையறிக்கை விடுவதற்கு நீங்க தமிழ்நாடு அரசாங்கத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினுக்கு தைரியம் இருக்கின்றதா? தோட்ட வித்து, தாலியை வித்து, காட்டை வித்து, கழனியை வித்து எங்க பிள்ளைகளை நாங்க படிக்க வச்சோம். படிச்சுட்டு இன்னைக்கு வேலைக்கு போக முடியல. ரெண்டு வேலை வந்துச்சுன்னா ஒன்னு அருந்ததியருக்கு கொடுத்துட்டா. ரெண்டாவது ஒரு வேலைக்கும் 76 ஜாதியோட நாங்க போட்டி போட வேண்டியிருக்கு. 10 வீடு இருக்கிறவன் வேலைக்கு போயிட்டான், 100 ஊர் இருக்கு, நாங்க வேலைக்கு போக முடியல. இது அநியாயம் இல்லையா? இது அக்கிரமம் இல்லையா? இதையெல்லாம் நாங்க தட்டி கேட்கிறோம். தடுத்து நிறுத்தணும் சொன்னா உடனே தேவேந்திர குல வேளாளர்கள் ஜாதி பெருமை பேசுகின்றார்கள், தமிழ்நாட்டில் பிரிவினையை உண்டாக்குகின்றார்கள், சமூக நீதி கோட்பாட்டை அடித்து நொறுக்க விரும்புகிறார்கள். எதுடா சமூக நீதி? 50 ஆண்டு காலமாக ஆதி திராவிட நலத்துறை என்ற ஒரே ஒரு துறைக்கு மட்டும் நீங்கள் எங்களை அமைச்சராக நியமிக்கின்றீர்களே, அதுவான சமூக நீதி? அதிலும் கூட ஒரு ஆண்மகன் வந்துவிடக் கூடாது என்பதற்காக 15 வருஷம் 20 வருஷம் பொம்பளையதான் தமிழரசி, ராஜலட்சுமி, இப்போ ஒரு அம்மா, அது பேர் கூட எனக்கு தெரியல, ஆனா அதுக்கு பேரு அதுக்கு கயல்விழி, அதுக்கு எங்களுக்கு ஒரு அமைச்சு. பக்கம் பக்கமா சமூக நீதி பேசுறீங்கல்ல, பக்கம் பக்கமா சமூக நீதி பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க. நீங்க இந்த மண்ணுல தேவேந்திர குல வேளாளர்களுக்கு நீங்கள் அதிகாரத்தில் நீங்க கொடுத்த பகிர்வு என்ன, பங்கீடு என்ன, அதை நீங்க சொல்லுங்க. என் அப்பன் கேட்காம விட்டுருக்கலாம், என் தாத்தா கேட்காம விட்டுருக்கலாம், நான் கேட்பேன், என் தம்பியை கேட்பான், என் அண்ணன் கேட்பான். குடுக்கல அவனை ஊருக்குள்ள நம்ம செருப்பால் அடிப்போம். அதெல்லாம் அந்த காலம் முடிஞ்சிருச்சு. நீ என்னை புகழ்ந்து பேசினா ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு போற, அதெல்லாம் இல்ல. கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக வந்து பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. 5 ஆண்டு காலமா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கு. பட்டியல் இருந்து எங்களை வெளியேற்றணும் வெளியேற்றணும் பட்டி தொட்டிலெல்லாம் நாங்க உலகிக்கிட்டு இருக்கோம், கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். இந்த கோரிக்கைக்கு மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு கடிதம் அனுப்புறான். உள்துறை அமைச்சகத்திற்கும் வந்து சமூக நீதி ஜோசப் சஷ்டி மினிஸ்ட்ரிக்கு ஒரு அமுகணும். அவன் அங்கிருந்து என்ன செய்யறான்? இது எங்களுக்கு தெரியாது, நீங்க இதை வந்து முடிவெடுக்கிற அதிகாரம் யாருக்கு இருக்கு? தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தான் இருக்குன்னு அனுப்பிவிடுறான். இங்க இருக்கிற நம்ம ஆளு என்ன சொல்றான்? இல்ல இல்ல, இங்க ஒரு இது இருக்கு, ஒரு கோப்பு இருக்கு, அந்த கோப்புல கையெழுத்து போட்டுட்டா அவன் உடனே எல்லாம் பண்ணிடுவான்.
இவன் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முதன்மை செயலாளர் இருக்கிற பிரியா ஐஏஎஸ் வந்து மறுபடியும் ஒரு பதில் எனக்கு அனுப்புறாங்க. என்னம்மா உனக்கு என்னம்மா? இது அரசாங்கத்துடைய கொள்கை முடிவு சார்ந்த விஷயம், இது நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. அரசாங்கத்துடைய கொள்கை முடிவுனா இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு, இந்த மக்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யறதுக்கு தானே அரசாங்கம் இருக்க. அப்படி காலத்துக்கும் உனக்கு வந்து ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும், உங்க குடும்பம் வாழ்ந்துகிட்டே இருக்கணும், நாங்க வந்து உங்களுக்கு கொடி பிடிக்கணும், கோஷம் போடணும், இப்படியே மண்ணோடு மண்ணாக அழிந்து விடணும், மாய்ந்து விடணும், செத்து போயிடணும், எங்க மேல வந்து புல்லு முளைச்சிடணும். ஆனால் நீங்கள் கிரீடம் சுமைப்பீர்கள். நாங்கள் கிரீடம் சுமந்த பரம்பரை. எங்களுக்கு கிரீடத்தை கூட கேட்க வேணாம், எங்களுக்கான உரிமையை கொடுங்க, எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்க, எங்களுக்கான பங்கீடை கொடுங்க நாங்க கேட்கிறோம். எவன் எவன் பாக்கெட்ல இருந்து எங்களுக்கு எடுத்து தர வேணாம், எவன் இருந்து எங்களுக்கு பரிசு கொடுக்க வேணாம், எங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய, எங்களுக்கு சேர வேண்டிய பங்கை கொடுங்கன்னு நம்ம கேட்கிறோம். இதை வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம், தேவேந்திர குல வேளாளர்கள் காட்டு கத்தலாய் கத்திக் கொண்டிருக்கின்றார்கள், கதறிக் கொண்டிருக்கின்றார்கள், ஆவேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதை சார்ந்த பிரதிநிதிகளும் பட்டியல் வெளியேற்றம் என்ற வார்த்தை குறித்து ஒரு பதில் கூட நான் தரணும்னு சொல்லல, தரலைன்னு இன்னைக்கு வர சொல்லல. இதை வச்சுக்கிட்டு நம்மளை வந்து பூச்சாண்டி காட்டிட்டு நம்ம வந்து பமாத்து வேலை பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒரு காலம் முடிஞ்சிருச்சு. இவன் அந்த அவன் சொல்றான், பாரதிய ஜனதா பார்ட்டி அவன் இல்ல எங்கிட்ட இல்லைங்க, ஆமா ஒரு தோப்பு வச்சிருக்கான், கோப்பு வச்சிருக்கான், அவன் அனுப்புனா உடனே தமிழ்நாட்டில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்த அண்ணாமலையோ அந்த கட்சியினுடைய மூத்த தலைவர்களோ என்னைக்குமே வந்து தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆதரவா இருக்குன்னு எங்கேயுமே சொல்லல. சொன்ன யாராச்சும் ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க, இல்ல. முந்தா நாள் கூட ஏப்ரல் 16 அன்னைக்கு வந்து கவர்னகிரியில வந்து இன்னைக்கு தலைவரா இருக்கிற நயினார் நாகேந்திரன் வந்து மலர்வாளையம் வச்சுட்டு வராரு. அப்ப நம்ம தம்பி டி.கே. ராஜா தான் கேட்கிறாரு, நீங்க பட்டியல் வெளியேற்றத்திற்கு நீங்க என்ன? அது நான் சட்டமன்றத்திலேயே பேசியிருக்கேன்னு. இதே சட்டமன்றத்திலே தேவேந்திர குல வேளாளர்கள் அரசாணை என்னாச்சுன்னு இதே காங்கிரஸ் கட்சியில் இருக்கின்ற மாணிக்கம் தாகூர் தான் கேட்டாரு, பட்டியல் வெளியேற்றம் நீங்க கொடுக்கறீங்களா இல்லை? இல்ல அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே இல்லை, இருக்கு இல்லைன்றதான் ரெண்டாவது விஷயம், நீ குடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தேவேந்திர குல வேளாளர்கள் இவர்களை தள்ள வேண்டும். இப்போது நம்மை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் மத்தியில் பாரதிய ஜனதாவும் மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழகமும். இவர்கள் தேர்தல் அறிக்கை எல்லாம் இரண்டாவது விஷயம், இரண்டாவது இவர்கள் இன்னும் ஒரு 6 மாத காலத்திற்குள் தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையையும் 10 விழுக்காடு தனி இடப்பங்கீட்டு கோரிக்கையையும் குறித்து இவர்கள் உரிய முறையில் பதில் அளிக்கவில்லை என்றால் 2026ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி கொடி கட்டி கொண்டோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருப்பு பச்சை சிவப்பு சிவப்பு இந்த கருப்பு சிவப்பு கொடி கட்டிக்கிட்டோ எவன் ஊருக்குள்ள வந்தாலும் முதல்ல மறைக்க முடியாது, செருப்புகள் அடிச்சிடணும்.
தேவேந்திரகுல வேளாளர்கள் வாழ்கின்ற எந்த கிராமங்களிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அனுமதி இல்லை, அனுமதிக்க மாட்டோம் என்ற ஒரு முடிவை ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர்களும் எடுக்க வேண்டும். எடுப்பதற்கான சூழ்நிலையை நாம் அனைவரும் உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, உளவுத்துறை அங்கேயும் உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. நாங்க தாரையூர் பழனிசாமி ஒரு 10 பேரை கூட்டி வச்சுட்டு பேசிட்டு இருக்கோம்ல. 10 பேர்ல நாங்க 10 பேரை வச்சும் கேட்டு எங்களை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. நான் 10 பேரை வச்சும் கூட்டம் நடத்துவோம், 10,000 பேரும் இந்த ரெண்டு விஷயங்களால கூட்டம் நடத்த முடியும், பேரணி நடத்த முடியும். ஆனா நீங்க அதை பார்க்க தான் போறீங்க. இது வந்து சாமானியமா நாங்க இதை கடந்து நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்றது நீங்க சாமானியமாக கடந்துலாம் போக முடியாது. 2026ஆம் ஆண்டு நீங்கள் நிச்சயமாக எங்கள் தேவேந்திர குல வேளாளர்களையும் மண்டியிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய அனைத்து உறவுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.